அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாக்க பாடலோட விளக்கம் மிக அழகான வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். வெற்றி வேற்கை என்னும் நறுந்தொகை அப்படிங்கிற பாடலோட விளக்கம். இதை என் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். அவர் என்ன சொல்லுதாருன்னா, கொடுங்கோல் ஆட்சி நடைபெறும் நாட்டில் வாழ்வதை விட வேட்டையாடும் புலி வாழும் காடு மிக நன்று என்று கூறுகிறார். ஒரு நாடு செல்வ செழி மிக்க நாடாக இருக்கணும். அந்த நாட்டில் வாழ்வதுதான் நன்மை. கொடுங்கோல் ஆட்சி நடைபெறும் நாட்டில் யார் வாழ முடியும்? உதாரணமாக ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கி ப கொடுக்குறோம். லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு ஆட்சியாளர்களை நாமளே பணி ப பணிக்கு அமர்த்துகிறோம். அப்போது அந்த பணிக்கு வந்தவர் எவ்வாறு அவர் நமக்கு நன்மை செய்து விடுவார்? இயலாது. அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் பணத்தை கையாடல் தான் செய்வார்கள், கொள்ளையடிப்பார்கள், மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. இதையே தான் அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களும் செய்வார்கள், ஆட்சியாளர்களும் செய்வார்கள். லஞ்சம் பெறுவார்கள், காவல்துறையினரே லஞ்சம் பெறுவார்கள். நீதிமன்றத்திலே குற்ற வழக்குகள் இருந்தாலும் பணம் தந்துவிட்டால் அவர்களை விடுதலை செய்து விடுகிறா விடுவார்கள். அருட்பெரும் சிறைச்சாலைகளாம் சிறைச்சாலைகளிலே பல வசதிகளை செய்து கொடுப்பார்கள். அப்படியாப்பட்ட நாட்டில் வாழ்வதை விட காடுகளில் வாழ்வது மேல் என்று சொல்கிறார்கள் சொல்கிறார் அதிவீரராம பாண்டியன். காரணம், ஒவ்வொரு மக்களுக்குமே இந்த ஆட்சியாளர்களும் பணியாளர்கள், அரசு பணியாளர்களும் லஞ்சம் பெறுவதிலேயே, பொருட்களை சேர்ப்பதிலேயே பற்றுதல் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது உதவி செய்ய வேண்டியவர்களே உபத்திரம் செய்கிறார்கள். மக்களுக்கு இடமிருந்து பணத்தை பறித்தல், கொள்ளையடித்தல், இந்த மாதிரி தகாத செயல்களில் செய்வார்கள். இதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் நன்னடத்தை உடைய நல்லவர்கள் இல்லாது இருக்கும் பழமையான ஊரில் வாழ்வதை விட, தொல்பதி தொல்பதி அப்படின்னா பழமையான ஊர், நல்லவர்கள் இல்லாத இருக்கும் நாட்டில் வாழ்வதை விட தேனை எடுத்து வாழும் குறவர்கள் இருக்கும் காடே மிக நன்று. எங்கேயுமே நல்லவர்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? நாடு கெட்ட பாதையில் தான் போகும். அப்படியாகத்தான் இருக்கிறது. அந் அதே போல் இந்த நாடு, பாரத மாதா நாடு, காடு போல் மாறாமல் செல்வ செழிப்பு மிக்க நாடாக மாற நாம் நல்லவர்களாக இருப்போம். அதேபோல் லஞ்சம் இவற்றெல்லாம் தவிர்த்து இது வாழ்வோம். மிக்க நன்றி.